ஒன் பாட் பாஸ்தால அப்படி என்ன ஸ்பெஷல்? இது வெறும் நேரத்தை மிச்சப்படுத்துற ஒரு விஷயம் மட்டும் இல்ல. வழக்கமா நம்ம பாஸ்தாவை தனியா வேக வச்சு சாஸை தனியா செய்வோம் இல்லையா? ஆனா இதுல எல்லாத்தையும் ஒன்னா சமைக்கிறதுனால பாஸ்தால இருக்கிற ஸ்டார்ச் அந்த சாஸோட கலந்து அதுக்கே ஒரு தனி கிரீமியான டேஸ்ட் கொடுக்கும். அதுதான் இதோட ரகசியமே. நம்மளோட முதல் இலக்கு இந்த ரெசிபியை ரொம்ப ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்கிறது தான். அடுத்ததா தேவையான பொருட்கள் என்னென்னு பாத்துடலாம். கவலையே படாதீங்க, இதுல இருக்கிற பெரும்பாலான பொருட்கள் ஏற்கனவே உங்க கிச்சன்ல இருக்கும். இங்க கொடுத்திருக்கிற லிஸ்ட் ஒரு ஐடியாவுக்கு தான். இந்த ரெசிபியோட பெரிய பிளஸ் பாயிண்ட் என்னன்னா, இது நீங்க எப்படி வேணும்னாலும் மாத்திக்கலாம். உங்ககிட்ட என்ன pasta இருக்கோ, என்ன காய்கறி இருக்கோ அதை யூஸ் பண்ணுங்க. உங்க கிரியேட்டிவிட்டிக்கு முழு சுதந்திரம் கொடுங்க. இது உங்க சமையல். ஓகே, எல்லாம் ரெடி. இப்ப சமைக்க ஆரம்பிச்சிடலாமா? குக்கர் யூஸ் பண்றதுனால இதை இன்னும் வேகமா செஞ்சு முடிக்க போறோம். இந்த மொத்த சில படிகள் தான் நம்ம பாஸ்தாவோட சுவைக்கு அடித்தளமே. பூண்டு, வெங்காயம் வதங்குற அந்த வாசனை, காய்கறிகளோட கலர், அப்புறம் மசாலாவோட மணம், இப்படி ஒண்ணு ஒண்ணா சேர்க்கும்போது சுவை லேயர் லேயரா பில்ட் ஆகும். இங்க ஒரு ரொம்ப முக்கியமான டிப், மசாலாவோட பச்சை வாசனை போற வரைக்கும் நல்லா வதக்கணும். தக்காளி நல்லா குழஞ்சு அதுல இருந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது தான் அந்த மசாலாவோட உண்மையான ஆழமான சுவை நமக்கு கிடைக்கும். இந்த ஒரு ஸ்டெப் உங்க பாஸ்தாவோட சுவையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும் பாருங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்னா சேர்க்கிற நேரம் வந்தாச்சு. வதக்கி வச்ச மசாலாவோட பாஸ்தாவையும் தண்ணீரையும் சேர்த்து குக்கரை மூடிடுங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல ஒரு மேஜிக் நடக்க போகுது. ரொம்ப நேரம்லாம் இல்ல, வேலையும் அதிகம் இல்ல. மிதமான தீல ரெண்டே விசில் தான், அவ்வளவுதான். அடடா, நாம ஆவலா எதிர்பார்த்த தருணம் வந்தாச்சு. சுட சுட கமகமன்னு நம்ம ஒன் பாட் masala pasta தயார்.
அவ்வளவுதாங்க. பாத்தீங்களா, 10 நிமிஷம், ஒரே ஒரு பாத்திரம், அட்டகாசமான ஒரு டிஷ். இதை விட ஒரு எளிமையான செய்முறை வேணுமா என்ன?
இருங்க, இதை இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷல் ஆக்கலாம். ஃப்ரெஷ்ஷா கொஞ்சம் கொத்தமல்லி, காரத்துக்கு சில்லி ஃபிளேக்ஸ், இல்லனா வாசனைக்கு கொஞ்சம் ஆரிகானோ. இது எல்லாமே உங்க விருப்பம் தான். உங்க டேஸ்ட்டுக்கு ஏத்த மாதிரி மாத்திக்கோங்க. நம்ம ஆரம்பத்துல பேசினது ஞாபகம் இருக்கா? எளிமை, சுவை. இந்த ஒரு வாக்கியம் அதை தான் சொல்லுது. சமையலுக்கு புதுசா இருக்கிறவங்களுக்கும் நேரம் இல்லாதவங்களுக்கும் இது உண்மையிலே ஒரு வரம் தான். இந்த எளிமையான செய்முறை விளக்கம் உங்களுக்கு உதவியா இருந்துச்சா? நீங்களும் இதை கண்டிப்பா முயற்சி செஞ்சு பாருங்க. அடுத்து இதே மாதிரி வேற என்ன பேச்சுலர் ரெசிபிகளை நாம விளக்கமா பார்க்கலாம்னு நீங்க நினைக்கிறீங்க? மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.